ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது இன்றைக்கி இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க இல்லையா, இந்த நேரத்தில் மத்தியானமே ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பித்து நாளைக்கு மூணு ஒம்பது பிஎம்முக்கு முடிவுக்கு வந்து வந்துடும். பொதுவாக பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது உத்திர நட்சத்திரம் பௌர்ணமியும் சேரக்கூடிய நாளில் வரும், அல்லது பௌர்ணமிக்கு முந்தைய நாளில் வந்து வரும். அப்படி வரும்போது பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆரம்பித்து நாளைக்கு மதியம் மூணு மணிக்கு முடியுது. அதனால் எல்லா கோயிலையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உத்திர நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணி கும்பிடக்கூடிய கோயில் எல்லாமே நாளைக்கு காலையில் பங்குனி உத்திரத்தை கொண்டாடுவாங்க. பௌர்ணமியை கனெக்ட் பண்ணி கொண்டாடுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்றைக்கி கொண்டாடுவாங்க. ஏன்னா அன்றைக்கி தான் பௌர்ணமி வந்து காலையில் விடிய காலையில் மூணு மணிக்கு ஆரம்பித்து அப்படி பன்னிரெண்டாம் தேதி காலையில் விடிய காலையில் மூணு மணிக்கு ஆரம்பித்து பதிமூணாம் தேதி காலை விடிய காலையில் அஞ்சு இருபத்தி ஒன்றுக்கு உங்களுக்கு வந்து பௌர்ணமி வந்து முடிவுக்கு வந்து வருது. ஸோ முழு பௌர்ணமியாக இருக்குது சனிக்கிழமை அன்னைக்கு. ஸோ அந்த சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து இறைவனை வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி பங்குனி உத்திரத்துக்கு நீங்கள் நாளைக்கு காலையில் நேரத்தில் போய் வணங்குறது ரொம்ப சிறப்பு. எதனால் அப்படின்னா, உத்திரம் அப்படிங்கிறது சூரிய நட்சத்திரம். சூரியன் அப்படிங்கிற தன்மையில் வரும்போது அது வந்து சுத்தம் அப்படிங்கிற ஒரு இது வரும், சுபிட்சம் அப்படிங்கிற அமைப்பும் வந்து வரும். அதாவது சூசகமாக இருக்கக்கூடிய ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையாக வந்து இந்த உத்திரம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அந்த உத்திர சூரியனோட இருக்கிறதுனால அந்த சூரிய உதய சமயத்தில் நீங்கள் வந்து சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வெளியே வந்து சூரிய பகவானை வணங்கினீங்க அப்படின்னா அந்த பங்குனி உத்திரத்துடைய தன்மை மேன்மை அடைய தொடங்கும். ஒரு காலகட்டத்தில் இந்த மீன ராசி தான் வந்து முதல் ராசி கட்டமாக வைத்து கூறப்பட்டது. காலப்போக்கில் வந்து மேச ராசிக்கு வந்து வந்துடுச்சு. அப்படி இருக்கும்போது முதல் முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறதுல தெய்வீக திருமணங்கள் நிறைய நடைபெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முருகனுக்கு, சிவனுக்கு, பெருமாளுக்கு, அதுபோக பல தேவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் நடந்த காலமாக வந்து இருக்கிறதுனால தெய்வீக திருமண நாளாக இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது கொண்டாடப்படுது. திருமணத்துக்கு உகந்த நாளாகவும் கொண்டாடப்படுது. நிறைய பேர் வந்து இந்த காலத்தில் திருமணமும் செய்வாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ தெய்வீக திருமணம் போது நீங்கள் உங்களுக்கு இருக்க தெய்வீக தன்மையை உணரக்கூடிய தன்மையும் சொல்லலாம். இதை எப்படின்னா, மாணிக்க வாசல்லாம் சிவனை வந்து காதலித்தார்னு சொல்லுவாங்க. ஒரு காதலியை போல சிவபெருமானை வந்து மாணிக்கவாசகர் காதலித்தார். அதாவது தன்னை மாணிக்கவாசகர் பெண்ணாக பாவித்து கொண்டு சிவனை நேசித்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அந்த தன்மை இருக்கிறப்போ அந்த இறைவனை நேசித்து அவர்கள் அவர்களோடு சேர்ந்து நீங்கள் உங்களுடைய தன்மையை இணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இந்த பங்குனி உத்திர நாளை நீங்கள் வச்சுக்கலாம். முருகனுடைய தரிசனத்தை எளிமையாக பெறுவதற்கு இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்யும். அப்போ இந்த நாளில் முருகனை பற்றி நீங்கள் வந்து பேசுகிறது, முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை படிக்கிறது, முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கேட்கறது, கந்த சஷ்டி கவசம், கந்தர் குரு கவசம், கந்தர் அனுபூதி, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கேட்கவோ அனுபவிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக வந்து இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா முருகனுடைய அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படின்னு எளிமையாக கிடைக்கும்னு சொல்லி நம்பப்படுது. மேலும் இந்த பங்குனி உத்திர காலத்தில் வந்து தெய்வானை கூட முருகப்பெருமான் திருமணம் செய்ததுனால தெய்வானை வந்து செல்வாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கான செல்வாக்குக்கான ஒரு வாய்ப்பாக ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்கெல்லாம் இந்த பங்குனி உத்திரத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. இந்த சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய முழுமையான பௌர்ணமி அப்படிங்கிறது உங்களுக்கு தொழில் ரீதியாகவோ இல்லை அடுத்த நிலைக்கோ கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கொடுக்கும். அந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சரியாக எடுத்துக்கணும். ஏன்னா பௌர்ணமி அமாவாசைகளில் நமக்கு ரொம்ப சக்தி நிலைப்பாடு தீவிரமாக இருக்கிறதுனால கோவப்படுறதோ உணர்ச்சி உணர்ச்சி வசப்படக்கூடிய செயல்களையோ செய்யக்கூடாது. அது மாதிரி செய்யாமல் அமைதியாக இருந்து இறைவன் நினைக்கக்கூடியது இறைத்தன்மை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பயன்படும் போது அது முழுமையை அடையிறதுக்கான வாய்ப்பு வந்து கொடுக்கும். அதனால அந்த நாளில் மேக்ஸிமம் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போய் சாமி போடுறது, இல்லை குருமார்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறது, இல்லை குருவை நினச்சிட்டு உட்காந்து தியானம் பண்ணுறது, இதெல்லாம் செய்வாங்க. ஏன்னா அன்றைக்கி சக்தி நிலைப்பாடு அதிகமாக இருக்கிறதுனால பிரம்மாண்டத்தின் மூலமாக, அதாவது பிரம்மாண்டம் இதுக்கு மேலே நம்ம தலைக்கு மேலே இருக்கக்கூடிய இடம், அங்கிருந்து நம்மளுடைய சிரசு வழியாக சக்தியை இறங்கி நமக்கு அதீத தெய்வீக சக்தியை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அந்த நாட்கள் வந்து அமையும். அப்பேற்பட்ட நாளில் நீங்கள் இறைவனை நினைத்து நீங்கள் ரொம்ப எவ்வளோ எவ்வளோ நீங்கள் முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு ஜாஸ்தி. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பௌர்ணமி அமாவாசை நாட்களை தெய்வத்தை வணங்குவதற்கான ஒரு நாளாக வச்சுக்கோங்க. நம்ம நம்மகிட்ட இருக்கிற பொருளாலும் நமக்கு இருக்கக்கூடிய சுய அறிவாலையுமே இன்னும் என்னென்ன விஷயங்கள் மனித உருவத்துக்கு தெரியும் போது கண்ணுக்கு தெரியுதோ அதை வைத்து நாம் இதெல்லாம் பின்பற்றிட்டு போகிறோமோ அந்த பின்பற்றிட்டு போகிற விஷயங்கள் எல்லாமே ஒரு பக்கம் மாயை. அந்த மாயை இந்த மாதிரி இறைத்தன்மையெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பை செய்யுன்னு சொன்னால் செய்ய விடாது. ஏன்னா புறத்தே நாம் ஒரு இதில் பிணைக்கப்பட்டிருக்கும் போது அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கா, அதை நாம் ஏன் பார்க்கணும், அதெல்லாம் பார்க்கணும் அவசியம் இல்லை அப்படின்னு ஒதுக்க சொல்லி தான் சொல்லும் மாயை. ஏன்னா அதுக்கு தான் மாயையே உருவாக்கப்பட்டது. யாருனால் உருவாக்கப்பட்டது? மாயாவினால் உருவாக்கப்பட்டது. மாயாவினால் உருவாக்கப்பட்டதுனாலே அதுக்கு பேர் மாயைன்னு பேர். அப்படி மாயையால் உருவாக்கப்பட்ட குழந்தைகளையே காப்பாற்ற நினைச்சாலும் மாயை வந்து விடல. அந்த மாயை சொல்லிக்கு எடுத்த குழந்தைங்க வந்து போனாங்க. யாருன்னா சூரபத்மன், சிங்கம் சிங்கமுகன், தாரகாசன் அப்படிங்கிற மூன்று பேரும் மாயாதேவியுடைய குழந்தைகள். அந்த மாயா தேவியிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு கிடைச்சும் அவரோட தந்தை வந்து உதவி செய்ய போயும் கூட மாயா வந்து இல்லை நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் உபதேசம் பண்ணி அவங்கள மாயையிலே வாழ வச்சு கடைசியில் முருகப்பெருமான் வந்து அவங்களை சூரபத்மனை வதம் செய்வதாக உங்களுக்கு புராண கதைகள் இருக்குது. அதை நாம் வந்து என்ன பண்ணுறோம், கொண்டாடுறோம். ஸோ இந்த பங்குனி உத்திர நாளில் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் மிக சிறப்பான வழிபாடு நடக்கும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் மிக சிறப்பான வழிபாடு நடக்கும். முருகனுடைய அறுபடை வீடுகள்லையுமே சிறப்பாக இருக்கும் பங்குனி உத்திரம். திருத்தணி, சரிங்களா, அதுக்கப்புறம் பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, அப்புறம் திருச்செந்தூர், சுவாமிமலை, திருத்தணி, இந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்கும், பழனிமலை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லோரும் காவடி எடுத்துகிட்டுலாம் போவாங்க. காவடி, பால் குடம் எடுக்கிறது, பாத யாத்திரை போகிறது, இது எல்லாத்தையும் செய்வாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கோயில் போய் வாங்கிட்டு வாங்க. அதுபோக எங்கெல்லாம் முருகனுடைய கோயில் இருக்குதோ எங்கெல்லாம் முருகனுடைய விக்கிரகம் இருக்குதோ அங்கேயெல்லாம் கூட சிறப்பாக செய்வாங்க. இங்கே கூட நம்ம கோயம்புத்தூரில் சிங்காநல்லூருக்கு போகிற வழியில் ஒரு இடத்துல ஒரு கோயில் இருக்குது, பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலில் எப்பயுமே பாலமுருகன் ஒருத்தர் இருப்பார், சின்ன முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமானுக்கு அந்த ஐயர் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அபிஷேகம் பண்ணுவார். இந்த பங்குனி உத்திரத்துக்கும் அங்கே வந்து சிறப்பான அபிஷேகமாக இருக்குது. அது போக காவடியெல்லாம் எடுத்து வந்து அங்கே வச்சு கும்பிட்டு எடுத்துகிட்டு போவாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை. இது ரெகுலராக நடக்கிற விஷயம். இந்த மாதிரி நிறைய கோயிலில் வந்து முருகனுக்காக ரொம்ப சிறப்பான விஷயம் நடக்க தொடங்கக்கூடிய காலங்கிறது இந்த பங்குனி உத்திர காலம். எல்லோரும் பயன்படுத்தி இறைவனுடைய அருளை பெறுவதற்காக இந்த வீடியோ போட்டுக்கிறேன். யாருக்கெல்லாம் தேவையோ அவங்கெல்லாம் பயன்படுத்திக்கங்க. எங்கெல்லாம் சென்று வணங்க வேண்டும் சென்று வணங்க. அது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி கூட்டமான சமயத்தில் பெரிய பெரிய கோவிலில் போய் நீங்கள் வந்து அடித்து பிடிச்சி வணங்கிட்டு வாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி நடக்குது, உங்களால் போக முடிஞ்சுன்னா அங்கே போய் உள்ளுக்குள்ளே போய் இடித்து பிடிச்சி நிற்க வேண்டாம். அந்த எல்லைக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா கூட போய் அங்கே சும்மா அப்படியே எல்லையில் இருந்து வந்தாலே உங்களுக்கு பலம் இல்லையா? மனசில் நினச்சிக்கிட்டு இன்னொரு நாள் என்ன பண்ணிக்கங்க, அங்கே போய் தரிசனம் பண்ணிக்கங்க, தவறு இல்லை. போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க போயிட்டு வாங்க. போகும்போது அங்கே போய் கோயிலில் போய் என்ன பண்ணக்கூடாதுன்னா, இடிச்சுக்கிட்டு புடைச்சிக்கிட்டு நீ முன்னாடி போகிற பின்னாடி வர்றாங்க அப்படி இப்படின்னு சண்டை போடுறது, ஏன் வந்துட்டு இருக்கிற சத்தம் போடுறது, இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா தான் நீங்கள் அங்கே போய் பலனை வந்து முழுமையாக அடைய முடியும். அதை விட்டுட்டு கூட்டத்தில் வந்து வேகமாக வேகமாக போட்டு தள்ளுறதோ பின்னாடி தள்ளுறதுக்காக சண்டை போடுறதோ இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது. அதனால தான் கோயிலில் என்ன சொல்லுவாங்க, முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, போனீங்கன்னா ஒருவரையும் தொடாத அளவிற்கு போயிட்டு வாடுவாங்க. அதாவது ஒருத்தர் ஒருத்தர் இடிக்காத அளவுக்கு போகணும் அப்படிம்பாங்க. எவ்வளோவுக்கு எவ்வளோ பொறுமையாக பண்ணுவாங்க. ஆனால் இப்போ கோயில் போகிறவங்க யாருமே அப்படி இல்லை. பின்னாடி இருந்து ஒரே த ஃபோர்ஸை தள்ளுவாங்க. தள்ளும் போது அப்படியே பொது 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 முன்னாடி விழுகணும். நாம் முன்னாடி விழுகக்கூடாதுன்னு நினச்சிட்டு நின்று நின்னோம்னா பின்னாடி இருக்கவங்க நம்ம இடிச்சு தள்ளிட்டு இருக்கணும். இப்படி ஏதாவது ஒன்று செய்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி செயலெல்லாம் செய்யாமல் கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளோ கோயிலில் விக்கிரகங்கள் அமைதியாக இருக்கின்றதோ அதுபோல் நாம் அமைதியாக இருந்தோம் என்றால் அந்த அமைதி தன்மையிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த அற்புதமான விஷயத்தை உணர்ந்து எடுத்து பெற்று நாம் வளமாக வாழ முடியும். முடிஞ்ச அளவுக்கு இந்த காலத்தில் வந்து கோபம் வந்தாலும் இறைவன்ட்ட சொல்லி அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு அதை வெளிப்படுத்தாமல் இருக்கிறதுக்கான முயற்சி செய்யுங்க. கோபம் வரத்தான் செய்யும். அந்த கோபம் ஒரு ராட்சசன், அது ஒரு மாயை. அதெல்லாம் வரும்போதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அதை வந்து வெளிப்படுத்தாமல் சொல்லுங்க. இல்லைன்னா கோபமே படாமல் இருங்க. அப்படி படாமல் இருக்கும்போது தான் உங்களால் வந்து சக்தி நிலைப்பாட்டை ஈஸியாக ரிசீவ் பண்ண முடியும். கோவப்பட்டீங்கன்னா உங்களுடைய ஆறாவை டேமேஜ் பண்ணி நீங்கள் எதை பெற வேண்டுமோ அதை பெற விடாமல் அந்த கோபத்துடைய தன்மையின் மூலமாக நம்முடைய உயிர் சக்தி ஆற்றல் அழிக்கப்படும். அப்போது இந்த இந்த தன்மையெல்லாம் வருது அப்படின்னா நம்ம கர்ம வினை வந்து வேலை செஞ்சு மாயா வந்து விளையாடுதுன்னு அர்த்தம். அப்போது அதுக்காக அந்த நேரத்தில் என்ன பண்ணணும், இறைவனை வணங்கிக்கிட்டு முழுக்க முழுக்க அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு அப்படியே வெளியே வர்றதுக்கான முயற்சி செய்யணும். முழுக்க முழுக்க இந்த நாட்டில் அன்பாக இருப்பதற்கான முயற்சின்னா அன்பாக இருப்பதாக கற்பனையாவது செய்து கொண்டிருக்கணும். நம்ம யாரையோ பேசல, யாருமே நமக்கு அன்பு காமிக்கல நினைக்காம சும்மாவே நம்ம அன்பாக இருந்துட்டு போயிடணும். சும்மாவே நம்ம கம்முன்னு அன்பாக இருந்துக்கணும், சரியா? அந்த மாதிரி வந்து இருந்துக்கணும். அப்படி இருக்கிறதெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து இருக்கிறதுலேருந்தே சக்தி நிலைப்பாடு அந்த பிரபஞ்சம் மூலமாக ரிசீவ் பண்ண முடியும். ஓகே, நன்றி. இந்த பங்குனி உத்திர நாளில் வந்து ஒரு ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு மாதிரி இயக்கம் வந்துருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு இயக்கமான நாள் தான் இந்த பங்குனி உத்திர நாள்ங்கிறது. இந்த பங்குனி உத்திர நாளில் வந்து ஜாதகத்துலேருந்து பார்த்தோம்னா மீனத்துலேருந்து பார்க்கும்போது ஏழாம் இடமா இருக்கும். அப்படின்னா மீனம் தான் பங்குனி ராசிக்கானது, பங்குனி மாதம். அங்கே உத்திரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடமா இருக்கக்கூடியது எதுனா கன்னி, கன்னிராசி. அப்போது ஒன்றுக்கு ஒன்று இணையானது அர்த்தம். அப்போது கணவன் மனைவிக்கு இணையானது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா தனக்கு இணையான சக்தி உள்ளவர்களோடு பழக்கம் வைத்துக் கொள்ள இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தொழில் சார்ந்த நண்பர்களோடு இருக்கக்கூடிய தொடர்பு, இதெல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு ஓரளவுக்கு சிறப்பினை மேம்படுத்தி கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அப்போ தொழில் சார்ந்து இருக்கிற நண்பர்களோட ஏதாவது பிணக்கு ஏற்படுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, பிணக்கு ஆக்காமல் அதில் அமைதியாக போய் அந்த அந்த நாள் இந்த நாளில் என்ன பண்ணணும், கொஞ்சம் அமைதியாக போய் அதுக்கப்புறம் ஹேண்டில் பண்ணிட்டு போகணும். அதுதான் உங்களை உயர்த்துறதுக்கான வாய்ப்பாக வந்து இருக்கும். மறந்துட வேண்டாம். இந்த நாட்களில் முடிஞ்ச அளவுக்கு அன்பாக இருப்பதற்கான முயற்சி செய்வோம். அதுதான் விஷயம். ஏன்னா கலியுக காலத்தில் அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப கடினமான விஷயம். ஏகப்பட்ட இடையூறுகள் வந்து வரும். அந்த இடையூறுகளில் வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக போவதற்கான முயற்சியை செய்ய செய்ய தான் நம்ம அடுத்த நிலைக்கு பயணமே பண்ண முடியும். அதை மறந்துட வேண்டாம். நல்ல விஷயத்தை செய்யுங்க, நல்லபடியாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை செய்ய முடியாட்டினாலும் நல்லபடியாக இருக்க முயற்சி பண்ண முடியாட்டினாலும் இறைவனைத்து கொண்டு அமைதியாக இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் சந்திப்போம். வீடியோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது மருத்துவ ஆலோசனையோ அல்லது ஜோதிட ஆலோசனையோ வாஸ்து சம்பந்தமான ஆலோசனையோ தேவைன்னா ஆன்லைன் மூலமாக ஃபீஸ் கட்டிட்டு நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலம் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது வெப் டிசைன் வேணுனாலுமே நீங்கள் அதை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா அந்த வெப்சைட்டுக்கான கட்டணம் என்னன்றத கூட அதை நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் செஞ்சு நான் கொடுப்போம். ம் நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.